அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது ஒரு அற்புதமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டால், இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு கூடிய மைத்ரேய முகூர்த்தம். கடன் அடையணும் அப்படின்னா இந்த மாதிரி மாதத்தில் இரண்டு முறையோ மூன்று முறையோ வருகின்ற மைத்ரேய முகூர்த்தங்களை நாம் சரியாக மாதா மாதம் பயன்படுத்தி கொண்டு வரும்போது நிச்சயமாக கடன்கள் என்பது அடையும். யானா ஏனோ தானோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நாம் இருக்கக்கூடாது. நிச்சயமாக கடன் அடையும், அடைந்தே தீரும் அப்படின்னு நாம் நம்பிக்கையோடு செய்யணும். அதனால் நம்பிக்கை என்பதுதான் எல்லா பூஜைகளுக்கும் எல்லா தெய்வ வழிபாட்டிற்கும் நம்முடைய வாழ்க்கைக்கே நம்பிக்கை தாங்க காரணம். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக கடன் அடையும். மாசத்துல ரெண்டு முறை மூன்று முறை வந்தால் கூட ஒவ்வொரு முறையும் எடுத்து வைக்கணுமா என்ற கேள்வி நிறைய பேருக்கு உள்ளது. நிச்சயமாக எடுத்து வைக்க வேண்டும். உங்ககிட்ட பணம் இருந்தால் அந்த நபரிடத்துல கொண்டு போய் கொடுக்கலாம். பணமே இல்லைங்க, அந்த கடன் அடையணும்னு சொல்லிட்டு தானே நாங்கள் இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா கவலையே படாதீங்க. செவ்வாய்க்கிழமையோடு இந்த முகூர்த்தம் வந்திருக்கு. இன்றைய தினம் நூறு சதவீதம் கடன்கள் அடைவதற்கு உண்டான வழி என்பது நமக்கு இந்த முகூர்த்தத்தை பயன்படுத்தும் போது நமக்கு நிச்சயமாக ஏற்படும். அதனால இன்றைய தினம் வந்து என்ன பண்ணணும், எந்த நேரத்துல நாம செய்யணும் அப்படின்றத நாம தெளிவா இங்க பார்க்கலாம். நீங்க வந்து உங்ககிட்ட பணம் இருந்தா அந்த நபரிடத்துல கொடுக்கலாம். நீங்க வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷனும் பண்ணலாம், நகை கடனும் அடைக்கலாம். பணம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஒரு நூற்றி ஒரு ரூபாயை நீங்கள் கவரில் வச்சு கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை போட்டு வைங்க. இந்த பச்சை கற்பூரத்திற்கு பணத்தை ஆகர்ஷணம், அதாவது நம்மிடத்தில் வருவதற்கு உண்டான அந்த வேலைகளை இந்த பச்சை கற்பூரம் அதனுடைய அந்த வாசம் என்பது நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் அதில் போட்டு வைங்க. நிறைய பேர் சொல்வது என்ன அப்படின்னா, நாங்கள் பத்து ரூபா போட்டோம், சில்லறை போட்டோம், அதெல்லாம் நாங்கள் வந்து கடனை அடைச்சிட்டோம், அதை என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக நம்ம சொல்ல போனால் அந்த பணத்தை நம்ம யாரிடத்துல கடன் வாங்கினோமோ அவருக்கு பணம் கொடுக்கும்போது சேர்த்து கொடுக்கணும், அதுதான் முறை. அந்த மாதிரி முடியல அப்படின்னாக்கா நீங்கள் அன்னதானத்தை பண்ணிடுங்க. அந்த காசில் மேலே கொஞ்சம் காசு போட்டு பண்ணலாம். இனிமே நீங்கள் எடுத்து வைக்கும்போது நூறு ரூபாய் ஐம்பது ரூபாய் அந்த மாதிரி நீங்கள் எடுத்து வைங்க. எந்த நபரிடத்துல வாங்குனீங்களோ அல்லது பேங்க்கில் ஹவுசிங் லோனாக இருக்கட்டும், two wheeler loan, four wheeler loan, அந்த மாதிரி எந்த லோனாக இருந்தாலும் இந்த நேரத்தில் நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக கடன்கள் அடையும். இன்றைய தினமே அந்த நூறு சதவீதம் பலனை தரக்கூடிய அந்த மாதத்தினுடைய முதல் மைத்ரேய முகூர்த்தம் நமக்கு இன்றைய தினமே வந்திருக்கு. டிசம்பர் ரெண்டாம் தேதி இன்று இரண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடத்தில் இருந்து நான்கு மணி பத்தொன்பது நிமிடம் வரை இருக்கு. மறுபடியும் சொல்றேன், இரண்டாம் தேதி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று நமக்கு மதியத்திற்கு மேலே மாலை வரை, அதாவது ரெண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடத்தில் இருந்து நான்கு மணி பத்தொன்பது நிமிடம் வரை இந்த மைத்ரேய முகூர்த்தமாகப்பட்டுள்ளது நமக்கு இருக்கு. கிட்டத்தட்ட நமக்கு அதாவது ஒன்னே முக்கால் மணி நேரத்துக்கு மேலே இந்த மைத்ரேய முகூர்த்தம் இருக்குது. இதில் நீங்கள் வந்து சென்டர் டைமை வந்து பயன்படுத்திக்கோங்க. கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு மூணே கால் அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா நிச்சயமாக அந்த நேரத்தில் மூன்று மணி அப்படின்னு சொல்லும்போது இங்கே ரெண்டே முக்கால் ஆச்சுங்களா, மூணே கால் அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அப்படி பயன்படுத்தும் போது நிச்சயமாக கடன்கள் என்பது அடையும். இதை வந்து உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்றதுக்காகத்தான் ஒரு சின்ன பதிவு. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இன்றைய தினம் மாலை நேரத்தில் பரணி தீபம் நாம் ஏற்றணும். அதற்கு உண்டான தனி பதிவை வந்து கொடுத்துருக்குறேன். அதனால் அந்த பதிவை நீங்கள் இதுவரை பார்க்கல அப்படின்னா அந்த பதிவை பார்த்துட்டு இன்றைய தினம் மாலை நேரத்தில் பரணி தீபம் உங்களுக்கு வழக்கம் இருந்தால் ஏற்றுங்க. வழக்கம் இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டு பெரியவங்களை வந்து கேட்டுட்டு அவர்களுடைய ஆலோசனையை பெற்று ஏற்றுங்க. இந்த மைத்ரேய முகூர்த்தம் நீங்கள் புதுசாக பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கவர் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் யாரிடத்துல பணம் வாங்கினீங்க, எந்த தேதியில் வாங்கினீங்க, எவ்வளவு அமௌண்ட் வாங்கினீங்க போன்ற அனைத்து விவரங்களையும் எழுதி அதுக்குள்ள பணத்தை போட்டு பச்சை கற்பூரத்தை வந்து அதில் வந்து போட்டு முருகர்கிட்ட இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை பிரதோஷம், கார்த்திகையில் வருகின்ற செவ்வாய்க்கிழமை, அதிலேயும் பரணி நட்சத்திரம், முருகர்கிட்ட, ஈஸ்வரர்கிட்ட, மகா பெரியவா கிட்ட, உங்களுடைய முன்னோர்கள், உங்கள் வீட்டினுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வம், காவல் தெய்வம் இப்படி இருப்பாங்க இல்லையா? இதில் யார்கிட்ட உங்களால் வேண்ட முடியுமோ எல்லாரிடத்திலேயும் வேண்டி பணத்தை எடுத்து வைங்க. நிச்சயமாக கடன்கள் என்பது அடைந்தே தீரும், அதில் மட்டும் சந்தேகம் கிடையாது. நம்பிக்கையோடு இன்றைய தினம் செய்கின்ற அந்த முயற்சியாகப்பட்டது நூறு சதவீதம் நமக்கு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு அற்புதமான ஒரு புதிய பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.